ஊதிய குழுவின் பரிந்துரையில் இருந்து ஓய்வூதியர்களை நீக்கி வைக்கும் நிதி மசோதாவை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசு மற்றும் பொதுத்துறை ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் திருவாரூரில் தப்படித்து நூதன முறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட மத்திய மாநில அரசு மற்றும் பொதுத்துறை ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் ஊதிய குழுவின் பரிந்துரையில் இருந்து ஓய்வூதியர்களை நீக்கி வைக்கும் நிதி மசோதாவை ரத்து செய்யக் கோரி தப்படித்து நூதன முறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் 8வது ஊதிய குழுவின் பரிந்துரைகளிலிருந்து ஓய்வூதியர்களை நீக்கி வைக்கும் நிதி மசோதாவை ரத்து செய்தல், 4 தொகுப்பாக சுருக்கப்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களை ரத்து செய்தல், சுகாதார காப்பீடு திட்டத்தை மத்திய மாநில அரசுகளை ஏற்று நடத்த வேண்டும், மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண பயண சலுகையினை வழங்க வேண்டும், ஓய்வூதியம் தொகுத்து பெற்ற கமிட்டேஷன் திரும்ப செலுத்தும் காலத்தை 11 ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் சண்முகம் தலைமை வகித்தார். மாநில செயலாளர் குரு சந்திரசேகரன், மாவட்ட பொருளாளர் மீனாட்சி சுந்தரம், வட்ட கிளை நிர்வாகிகள் புஷ்பநாதன், பக்கிரிசாமி, சந்திரசேகரன், சந்திரா, அம்பிகாபதி, கணபதி உட்பட பல்வேறு துறை ஓய்வூதிய சங்க நிர்வாகிகள், அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
1/6/72 முதல் அமுலாகி இருக்கின்ற குடி உரிமை ஓய்வூதிய சட்டத்தை திருத்தியுள்ளது. வேலிடேஷன் ஆக்ட் என்கின்ற பெயரில் சரிக்கட்டும் சட்டம் என்று தமிழில் சொல்லலாம். அந்த பெயரில் இப்பொழுது ஒரு புதிய சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது. அந்த சட்டப்படி ஓய்வூதியர்களுடைய ஓய்வூதியம், அகவிலைப்படி ஆகியவற்றை குறைக்கும் முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. ஊதிய குழுவிலிருந்து ஓய்வூதியர்களை நீக்குவதற்கான முயற்சியிலும் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. 8வது ஊதிய குழுவில் ஓய்வூதியர்களை நீக்கி வைக்க முடிவு செய்துள்ளது. இவற்றை எதிர்த்து இந்தியா முழுவதும் மத்திய அரசு ஊழியர், மாநில அரசு ஓய்வூதியர், பொதுத்துறை ஓய்வூதியர் ஆகியோர் ஒன்றிணைந்து இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். வெற்றி பெறும் வரையில் இந்த இயக்கத்தை நடத்துவோம். திருவாரூரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இந்த இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் 29 மாவட்டங்களிலும் மனித சங்கிலி நடைபெறுகிறது. திருவாரூரில் ஆர்ப்பாட்டமாக நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துள்ளோம். தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க மாநில செயலாளர் குரு சந்திரசேகரன்.